எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சோலார் டிஸ்டிலேஷன்ன்றதை பற்றி பார்க்க போகிறோம். Solar Distillation ஒரு சிம்பிள் ப்ராசஸ் வந்து நாங்கள் வந்து வாட்டரை பியூரிஃபை பண்ணுறதுக்கு, வாட்டரை தூய்மைப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு ப்ராசஸ் தான் இந்த Solar Distillation. ஸோ நாங்கள் சிம்பிளாக வந்து வாட்டரை பியூரிஃபை பண்ணுறதா வாட்டரை ஹீட் பண்ணுவோம், வீட்டில் ஹீட் பண்ணுவோம். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த இம்பியூர் வாட்டரை இங்கே இந்த இதில் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இந்த இம்பியூர் வாட்டர் இங்கே இருக்குது, இந்த இம்பியூர் வாட்டர் இங்கே இருக்குது. இந்த வாட்டரை வந்து சோலார் ரேடியேஷனை, சோலார் எனர்ஜியை பாஸ் பண்ணுறது மூலமாக இந்த வாட்டர் வந்து ஹீட் ஆகுது. வாட்டர் ஹீட் ஆகி என்ன நடக்கும், வாட்டர் வேப்பர் வந்து வாட்டர் வேப்பர்ஸ் வந்து இந்த கிளாஸில் வந்து படிஞ்சிடும். இந்த வாட்டர் வேப்பர்ஸ் கிளாஸில் படிஞ்சிடும். கிளாஸில் படிக்கிறன்றது கண்டென்ஸ் ஆகும். கண்டென்ஸ் ஆகி அந்த வாட்டர் வேப்பரை அப்படியே கலெக்ட் பண்ணி இதில் இருந்து நாங்கள் வந்து பியூர் வாட்டர் எடுத்துக்கொள்வோம். இது ஒரு சிம்பிள், வெரி சிம்பிள் டெக்னாலஜி. இப்போ அடுத்தடுத்த பிக்சரில் போக நாங்கள் நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் என்னென்ன இதில் இருக்குன்னு. அப்போ இதில் சோலார் டிஸ்டிலேஷன்ன்றது வெரி வெரி சிம்பிள். இது வந்து நாங்கள் ஸ்கூல் லெவல்லே படிச்சிருப்போம். நான் ஒரு இது சோலார் டெக்னாலஜியை பற்றி க படி ஒரு ஒரு வீடியோ செய்கிறபடியே நான் இதை சொல்கிறேன். நான் வெரி சிம்பிள். இது வெரி ஒரு six year six standard seven ஸ்டாண்டர்ட்லேயே நாங்கள் இதை பற்றி படிச்சிருப்போம். அப்போ இந்த சோலார் எனர்ஜி இங்கே வருது. இதுக்குள்ளே வரும்போது இந்த வாட்டர் இம்பியூர், இந்த சேலினேட் சேலைன் வாட்டர் டேங்க் இருக்குது. சேலைன் வாட்டர் டேங்க்லேருந்து உங்களுக்கு இம்பியூர் வாட்டர்ஸ் வந்து இதுக்குள்ளே வந்து ஃபில் ஆகுது. ஃபில் ஆனோடனே இந்த இம்பியூர் வாட்டர் வந்து ஹீட்டட் ஆகுது. ஹீட்டப் ஆகி இந்த மாலிகூல்ஸாக வேப்பர் வேப்பர் மாலிகூல்ஸை இதில் போய் இதில் கண்டென்ஸ் ஆகுது. இந்த கிளாஸில் பட்டு இந்த கிளாஸில் கண்டென்ஸ் ஆகி இந்த கிளாஸில் உள்ள மாலிகூல்ஸ் எல்லாம் அப்படியே கலெக்ட் பண்ணி இதில் வந்து நாங்கள் பியூர் வாட்டரை டிஸ்டில் வாட்டர் டிஸ்டில் வாட்டர்னு சொல்கிறோம். இந்த டிஸ்டில் வாட்டரை கலெக்ட் பண்ணிக்கொள்கிறோம். இதுதான் இந்த இது வெரி சிம்பிள். இங்கே வந்து ஒரு இம்பியூர் வாட்டரை அனுப்பி இதில் பியூர் வாட்டர் எடுக்கிறோம். It's very simple. அதாவது எல்லா டெக்னாலஜியில் சோலார் டெக்னாலஜிலையும் மிக ஈஸியான டெக்னாலஜின்றா இதுதான். இதில் வந்து எந்த வித ஒரு எந்த வித ஒரு டிஃப்ரெண்ட் மெட்டீரியலோ தேவையில்லை. எங்களுக்கு கிளாஸ் இருந்தால் காணும், இந்த ஒரு கிளாஸ் இருந்தால் காணும், ரெண்டு டேங்க் இருந்தால் நாங்கள் வந்து ஒரு ஸ்கூல் லெவல் எக்ஸ்பெரிமெண்ட்டாக கூட இதை நாங்கள் செய்து கொள்ளலாம். இது ஒரு டெக்னாலஜி Solar Distillation. இப்போ என்ன மாதிரி பிக்சர் இதில் கூகுளில் பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு பிக்சர்ஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிக்சர்ஸை பார்க்குற மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு எப்படி இது ப்ராசஸ் ஆகுதுன்றதை கண்டு வழங்கிக் கொள்ளலாம். இப்போ Solar Distillation டேங்க் இருக்குது. இங்கே வந்து டிஸ்டில் வாட்டர் டேங்க் கலெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ கண்டமினேஷன் வந்து அடியில் ஸ்டோர் ஆகும். இந்த ஸ்டோராக கண்டமினேஷனை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டேங்க் வைக்கிறோம். இது ஆப்ஷனல். நீங்கள் வந்து இல்லாட்டிக்கு கலட்டி க்ளீன் பண்ணணும், இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து இதை வந்து பிரைன் டேங்குன்ட்டு இதில் வந்து இந்த இதில் வந்து வர்ற வேஸ்ட்டை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேங்கை வச்சுட்டு இதில் வச்சுக்கோங்க. இப்போ அதே ப்ராசஸாக நீங்கள் சன்லைட் இங்கே படுது, வாட்டரில் படும்போது வாட்டர் வந்து ஹீட் ஆகி இந்த வேப்ப மாலிகூல்ஸாக இதில் போய் இந்த கிளாஸில் பட்டு அது வந்து கண்டென்ஸ் ஆகுது. இதில் கண்டென்ஸ் ஆகி இந்த கண்டென்ஸ் ஆகிற மாலிகூல்ஸ் எல்லாம் கலெக்ட் ஆகி இங்கே வந்து டிஸ்டில் வாட்டரை சேருது. இதுதான் அந்த விஷயம். Very simple. அப்போ இதுக்கு இதுக்கு இதில் உள்ள தியரியை கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் உள்ள இப்போ Solar distillation is a process that uses solar energy to purify water. அது என்ன இதில் மெயின் ஒர்க்குன்னா அதை சுத்தப்படுத்துகிற வாட்டரை சுத்தப்படுத்துகிறான் இந்த இந்த எக்யூப்மெண்ட் ஒரு அப்ளையன்சஸ் இந்த function by removing impurities. The impure இம்ப்யூரிட்டிஸை remove பண்ணுற மூலமாக இந்த வாட்டரை சுத்தப்படுத்த போகுது. Such as salt, minerals and other. Salt, minerals இதான் இந்த impurities. Mainly இந்த வாட்டரில் உள்ள impurities வந்து salt, minerals இந்த மாதிரி impurities இருக்கும். It mimics the natural water cycle by harnessing the sun's heat to evaporate water, leaving behind impurities. Okay, then same thing. நாங்கள் வந்து இந்த இம்ப்யூரிட்டிஸை விட்டுட்டு அந்த வாட்டரை மட்டும் ஹீட் பண்ணி அதை வேப்பர் ஆக்கி அதை வந்து கிளாஸில் கண்டென்ஸ் பண்ண கண்டென்ஸ் ஆக செய்கிறது தான் இந்த இதுண்ட ஃபங்க்ஷன். அந்த கண்டென்சிங் வந்து இது வந்து முக்கியம். அப்போ solar distillation work on two scientific principle. ஒன்று வந்து எவாப்ரேஷன், என்னது வந்து கன் கண்டென்சேஷன். எவாப்ரேஷன் அண்ட் கண்டென்சேஷன் இந்த ரெண்டு பிரின்சிபலை வச்சுக்கொண்டு தான் ஒர்க் பண்ணுது. இதில் இன்னும் ஒரு பியூட்டி என்னென்னா இந்த சால்ட் அண்ட் மினரல்ஸ் வந்து டு not evaporate. இது வந்து எவாப்ரேட் ஆகாது. அதனால இந்த நாங்கள் செய்யக்கூடிய இருக்குது. இப்போ சால்ட் அண்ட் மினரல்ஸ் வந்து நேச்சுரலாக இந்த அதாவது கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் படித்தாக்கள் தெரியும், அந்த நேச்சுரலாக வந்து அது வந்து எவாப்ரேட் ஆகிற தன்மை இல்லை அதுக்கு, அது எவாப்ரேட் ஆகாது. அப்போ அதால் அதை விட்டுட்டு வாட்டர் மட்டும் எவாப்ரேட் ஆக போகுது. அப்போ இதான் எங்களோட இந்த டெக்னாலஜியை இந்த எக்யூப்மெண்ட்ஸை செய்யறதுக்கு ரீசன் வந்து இந்த ஒரு ரெண்டு physics physics behind this materials. Okay, இப்போ என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்ப்போம். என்னென்ன அட்வான்டேஜ் வந்தால் என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. ஃபர்ஸ்ட் வந்து environmental friendly. Solar distillation uses renewable energy because இது வந்து ரினியூவபிள் எனர்ஜி யூஸ் பண்ணி from the sunlight, making it is uh, sustainable and eco friendly. Sustainable, eco friendly, and it is using renewable energy. Okay, and purifying water without emitting harmful pollution. So it's purifying any pollution. இது இந்த இந்த மெத்தட்ல எந்த பொல்யூஷனுமே எங்களுக்கு இல்லை, பொல்யூஷன் இல்லை, க்ரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட் இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. ரெண்டாவது வந்து காஸ்ட் எஃபெக்டிவ். இது cost effective. After the initial setup, <clears throat> solar distillation require minimal operation cost. Okay, operation cost பார்த்தா ஏதாவது ஆப்ரேஷன் காஸ்ட் இருக்கா? இதில் ஆல்மோஸ்ட் ஜீரோ. அப்பப்போ சில நேரம் க்ளீன் பண்ண வேண்டிய இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணி டர்ட்டை க்ளீன், அது மட்டும்தான் எனக்கு, வேறு ஆப்ரேஷன் காஸ்ட் இல்லை. It relies solely on solar energy. இது வந்து சோலார் எனர்ஜி மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. It makes it an economical solution for water purification in the long term. So இந்த இந்த செட்டப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு லாங் டேர்முக்கு இந்த வாட்டர் பியூரிஃபிகேஷனை நீங்கள் செய்து கொள்ளலாம். லோ மெயின்டெனன்ஸ். அப்போ இதில் வந்து அகெயின் நாங்கள் சொல்கிறோம், இப்போ மெய் மினிமல் ஆப்ரேஷன் காஸ்ட்னா ஆப்ரேஷன் இருந்தால் மெயின்டெனன்ஸும் இருக்காது. ஏன்னா solar distillation system have relatively simple design. It's a very simple design and with fewer moving part. அந்த மூவிங் பார்ட்டே இல்லை, கிட்டத்தட்ட fewer moving part, there's no moving part. <clears throat> So resulting in low maintenance. So எப்பயுமே இந்த இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மூவிங் பார்ட் இல்லாத அப்ளையன்சஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் வந்து very easy. There's no maintenance require, almost zero maintenance needed when உங்கள்கிட்ட வந்து மூவிங் பார்ட் இல்லை அந்த அப்ளையன்சஸில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவ் வாட்டர் பியூரிஃபிகேஷன். இது வந்து எஃபெக்டிவ், இது நல்ல மெத்தட், ஒரு எஃபெக்டான method. It can be effective remove salt, minerals and other impurities from contaminated saline water, making it suitable for desalination and providing clean drinking water. It provides clean drinking water. So இந்த மெத்தடில் நாங்கள் வந்து clean drinking water பெற்றுக்கொள்ளலாம். It's it's one of the effective method. Next வந்து எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ். இப்போ இந்த மெத்தட் வந்து depends on sunlight. Uh, in the uh, solar distillation is ideal for areas that lack access to electricity. So என்ன விஷயம்னா, இந்த எங்கே எலக்ட்ரிசிட்டி இல்லாத இடத்துல கூட இந்த சோலார் டிஸ்டிலேஷனை இன்ஸ்டால் பண்ணி நாங்கள் வந்து பியூர் வாட்டரை ஜெனரேட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த பியூர் வாட்டர் ஜெனரேட் பண்ணுறது எங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை. ஏன்னா இது வந்து இது வந்து directly solar radius solar energy use பண்ணி ரன் பண்ணுறால எங்களுக்கு it's very easy. அதாவது வந்து மிக மிக ஈஸியான மெத்தட். லாஸ்ட் வந்து durable and long lasting, and uh, with proper maintenance uh, solar distillation unit can last a long time. Proper maintenance இங்கே மெயின்டெனன்ஸ்ன்றது அந்த க்ளீனிங் அந்த மாதிரி விஷயம் தான். சரி, க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி வெரி சிம்பிள் மெயின்டெனன்ஸோட நாங்கள் வந்து இந்த வந்து லாங் டைமாக வந்து இந்த சிஸ்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். I think இந்த இதுக்கு லாஸ்ட் ஸ்லைடுக்கு வந்துட்டோம். இது வெரி சிம்பிள். அதாவது நான் இதை வந்து பெரிய டீப்பாக வந்து இதை நான் டிஸ்கஸ் பண்ணல. நான் இது வந்து சோலார் டிஸ்டிலேஷன் நாங்கள் ஸ்கூல் லெவல்லே இதை செய்து பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் இது வந்து ஒன் சோலார் டெக்னாலஜின்னு பார்க்க இது ஒன் ஆஃப் the technology. இப்போ ஏதாவது இண்டஸ்ட்ரிக்கு வந்து பியூர் வாட்டர் வேணும், பியூரிஃபை பியூரிஃபைடு வாட்டர் வேணுமெண்டா, டிஸ்டில் வாட்டர் வேணுமெண்டா, அவையில் வந்து இப்போ லார்ஜ் ஸ்கேலில் இந்த சோலார் டிஸ்டிலேஷனை யூஸ் பண்ணி இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஜெனரேட் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து இப்போ சோலார் பேனல்ஸ் யூஸ் பண்ண எலக்ட்ரிசிட்டிக்கு எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணி எலக்ட்ரிசிட்டிலேருந்து திரும்பி வாட்டரை பியூரிஃபை பண்ணுறதுக்கு அப்ளையன்சஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக டிரெக்டாக இதை யூஸ் பண்ணுறது ஒரு suggested advisable method. Thank you very much. இந்த நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாருங்க. நன்றி.